வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நெத்தலி மீனை வந்து பால் சொதி வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க சிம்பிளாக. ஓகே, இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தேசிக்காய் சாறு கொஞ்சம் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இது வந்து கல்லுப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், அரை கிலோ நெத்தலியை வந்து சுத்தம் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து இரண்டாம் பால், இது வந்து தலைப்பால்னு சொல்லுவாங்க, முதலாம் பாலுன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் இருக்குது. நமக்கு இப்போ சொதி வைக்கிறதுக்கு பொருட்கள் இருக்குது. இப்போ நம்ம எப்படி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் வந்து போட்டுக்கொள்வோம் சட்டியில். இதை போட்டுருவோம். நான் கட் பண்ணி தனியாக வச்சுருந்தேன், அப்போ அதை போட்டாச்சு. அதோடு வந்து இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எப்போவுமே பால் சொதிக்கு நம்ம கூடுதலாக தான் கல்லுப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதனால் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நெத்தலி மீனை வந்து இதோடய சேர்க்கக்கூடாது. இப்போதே சேர்த்திங்கன்னு சொன்னால் மீன் வந்து உடைஞ்சி நமக்கு மீன் வந்து முழுசு முழுசாக வராது. அதனால் நம்ம இப்போ வந்து இந்த இவ்வளவுத்தையும் இதோட வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம புளிஞ்சு வச்சிருக்கிற இந்த இரண்டாம் பாலை ஊற்றுவோம். இதோட வந்து நம்ம இந்த பாலையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சள் எல்லாம் எல்லாத்தோடையும் வந்து கலந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிருவோம். பற்ற வச்சு மூடி போட்டு மூடிக்கொள்ளுவோம். நல்லா இது வந்து கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்து இந்த கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா அவியட்டும். அவிய அவிஞ்ச பிறகு நம்ம என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். எப்பவுமே வந்து பாலை வந்து திரைய விடக்கூடாது நம்ம. அது வந்து பிறகு கட்டி கட்டியாக போயிடும். நமக்கு சொதி வந்து நல்லா அழகாக வராது. பால் சொதி கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கை விட்டு கலந்து கொண்டே இருக்கணும். அதை அது வந்து கொதித்து நல்லா எல்லாம் அவிஞ்சதுக்கு பிறகு அதோடு தான் நம்ம பிறகு இந்த நெத்தலியை சேர்க்கணும். கட்டிப்படாமல் இருக்க நம்ம அப்படியே கலந்து விட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அது வந்து சரியாயிரும். நெத்தலி மீன் நம்மளோட உடம்புக்கு எப்போவுமே சேர்த்துக்கொள்ள சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூடயும் நெத்தலி மீன் சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் நம்மளோட மூட்டுகள் எல்லாம் வந்து பலமடையும் என்று சொல்லுவாங்க. பலமாக இருக்கும் மூட்டுகள் எல்லாம், தேய்மானம் அடையாது இந்த நெத்தலி மீன் சாப்பிட்டா. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நெத்தலி மீனில் நிறைய டிஷ் செய்யலாம். நீங்கள் வந்து நிறைய பூண்டு உள்ளி போட்டு குழம்பு வைக்கலாம். நீங்கள் முட்டை அடித்து ஊற்றி அதோட பொரியல் செய்யலாம். அப்படி செய்யலாம். எல்லாருக்கும் இப்போ சொதி தான் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படி என்று சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இப்படி பால் சொதி வச்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்புமே வந்து கட்டிப்படலை. நீங்கள் கை விட்டு கலந்து விட்டு கொண்டே இருங்க. இது வந்து சொதி செய்ய தெரியாதவங்க கூட சிம்பிளாக வச்சிடலாம். அப்படியான முறை தான் இது. இது வந்து நல்லா கொதிக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு குடிச்சு பாருங்கள். உப்பு கணக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு உப்பு தேவைப்படாது. இல்லை கொஞ்சம் கணக்காகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போடணும் நீங்கள். என்னென்னு சொன்னால் இதில் வந்து முதல் பால் இருக்குது, நம்மக்கிட்ட மீன் இருக்குது. அப்போ எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து உப்பு தேவை. இப்போ மீன் வந்து மீனில் உப்பு இல்லாமல் போயிடும். அப்போ அதுக்காக வேண்டி நீங்கள் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் உங்களுக்கு கரிக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும் நீங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கரிக்குது. நான் இப்போ இதில் வந்து நான் எடுத்து வச்சுருந்த இந்த தலைப்பால் முதல் பாலை இதில் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ இதை வந்து சேர்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிட்டு. இப்போ இதை ஊற்றினோன்னே தலைப்பால் ஊற்றினோன்னே நமக்கு நல்லா திக்காயிட்டு நல்லா கலராக வந்துருக்கு. இப்போ இங்கே பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு கொதி வரை மூடி போட்டு மூடுவோம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் வந்து கொதி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இந்த நெத்தலி மீனை இதோட வந்து இப்போ சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இதை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் நெத்தலி வந்து உடையாமல் முழுசு முழுசாகவே இருக்குது நமக்கு. இப்போ வந்து நெத்தலி மீனை சேர்த்துட்டோம்.
இப்போ வந்து மூடி போட்டு நம்ம மூடிக்கொள்ளுவோம். இப்போ வந்து மீன் அவிஞ்சிட்டுது. பால் எல்லாமே கணக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், மீன் வந்து ரெண்டாக பிரிஞ்சிட்டுது. இப்படி வந்தாவே கொஞ்சம் லைட்டாக இப்படி இருந்தாவே பிரிஞ்ச மாதிரி தெரியும், ஆனால் பிரிஞ்சிருக்காது. அப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நினைக்க வேண்டியதான இது வந்து அவிஞ்சிட்டேன்னு சொல்லி. அப்போ நம்ம இப்போ கொதிக்க வைக்கக்குள்ள அதுலேயும் சூடு இருக்குன்னு தானே. அப்போ இந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இப்போ யோசிப்பீங்க நீங்கள், இப்போ என்ன இந்த லெமன் ஜூஸை இன்னுமே ஊற்றலண்டு. நீங்கள் இப்போ இறக்கின பிறகு ஆஃப் பண்ணின பிறகு இந்த ஜூஸ் எடுத்து நீங்கள் அதோட வந்து சேருங்க. உங்களுக்கு வந்து புளி கூடுதலாக நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஜூஸையுமே அப்படியோ ஒரு தேசிக்காவையுமே புளிஞ்சு ஊற்றி கொள்ளலாம். நான் வந்து ஒரு தேசிக்காய் தான் மொத்தமாக அதை புளிஞ்சு ஊற்றிட்டேன். இப்போ வந்து பால் சொதி ரெடி ஆயிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவிஞ்சிருக்குன்னு சொல்லி நெத்தலி பால் சொதி வந்து இங்கே இருங்க, எதுக்குமே உடையலை, ஒரு மீன் கூட உடையலை, அவ்வளோ அழகாக வந்திருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மீனுமே உடையலை. அப்போ இதே போல் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற சொதியும் இதே அளவுக்கு வந்து சேரும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you so much for வாட்சிங். பாய். ஓகே, இதோடு நீங்கள் இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க. வறுத்து வச்சுருப்பீங்க வீட்டில், அதை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நல்ல வாசம் கொண்டு வரும் கருவேப்பிலை சேர்த்ததுக்கு பிறகு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தான் நீங்கள் வந்து இந்த லெமன் ஜூஸை இதோட சேர்த்துக்க வேணும். ஓகே, லெமன் ஜூஸை இதோட சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து ஒரு தேசுக்காவையுமே புளிஞ்சி ஊற்றினேன். நான் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு தேசுக்காண்டா உண்டு, இல்லைண்டா நீங்கள் அதிலிருந்து பாதியாகவும் புளிஞ்சு ஊற்றி கொள்ளலாம். நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தரம் இதே போல் பால் சோதி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் நல்ல சுவையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.